வணக்கம் மக்களே, நான் உங்கள் car factory பாலமுருகன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் ஒரு சூப்பர் குவாலிட்டியான வண்டி பார்க்க போகிறோம். வண்டியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் மார்க் கூட கிடையாதுங்க. நீங்கள் நேரில் பார்க்கும்போதே தெரியும், ஷோரூம் கண்டிஷன் வண்டி. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஷோரூமில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே புது வண்டி கணக்காக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு போயிருவீங்க. ஸோ நல்ல வண்டிங்க. இருபது கிலோமீட்டர் மேலே மைலேஜ் கிடைக்கும். ஹைவேஸ்லாம் போனீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் கிடைக்கும். இன்டீரியர், எக்ஸ்டீரியர், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். Inbuilt audio system, Android set எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் வெறும் நாற்பத்தி அஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி ஏழுங்க. ஃபியூயல் பெட்ரோல், இன்சூரன்ஸ் லைவில் இல்லை. சீட் கவர்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அருமையான வண்டிங்க. நேரில் வந்து பாருங்கள். வண்டியில் அஞ்சு பேர் உட்காரலாம். வண்டியோட ஃபீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி, பவர் ஸ்டேரிங், ரெண்டு ஏர் பேக் வரும். சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்பில்ட் ஆண்ட்ராய்டு செட் வந்துடும். டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா Tamilnadu ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். நீங்கள் Tamilnadu ட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. பேங்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் இந்த வண்டிக்கு லோன் பண்ணலாம். ஸோ இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம krishnagiri ஜான் கார்ஸில் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. krishnagiri பஸ் ஸ்டாண்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அந்த சுண்டம்பட்டியை தாண்டினோடனே லெஃப்ட்டில் ஒரு சர்ச் ஒன்று வரும். அந்த சர்ச்சை தாண்டினோடனே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குது. நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. நீங்கள் வந்து லோ பட்ஜெட்டில் ஒரு புது வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வண்டி பக்காவாக செட் ஆகும். மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அருமையான வண்டி, செலவே வைக்காது. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். பேனட்லாம் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ஜின் என்ஜின்லாம் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை லட்சம் வரைக்கும் உங்களுக்கு பேங்க்லேயே லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் நாலு லட்சம் வரைக்குமே லோன் பண்ணலாம். Tamilnadu ஃபுல்லாகவே லோன் பண்ணலாம். ஸோ நான் வீடியோவில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவுமே நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஒரு குவாலிட்டியான வண்டிங்க.
I never really know what's going on. Look at me sometimes.